T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். பொதுவாக தமிழ் தேசியம் அப்படின்னு சொன்னாலே உடனே தமிழர் எப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறீங்க, எந்த லேபில் போய் டெஸ்ட் எடுக்கிறீங்க, டிஎன்ஏ டெஸ்ட் எடுப்பீங்களா, அந்த டெஸ்ட் எடுப்பீங்களா, இந்த டெஸ்ட் எடுப்பீங்களா அப்படின்னு ஒரு கேலியும் நையாண்டியுமாக ஏளனமுமாக கேள்வி கேட்கக்கூடிய ஒரு தன்மை தமிழ்நாட்டில் இருக்குது அப்படிங்கிறது தான் தமிழர்களுக்கு ஏற்பட்ட தலைக்குனிவு, அவமானம், கேவலம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம் நம்ம. ஆனால் இது தமிழர் யார் அப்படிங்கிறதுல திராவிடர்கள் தெள்ள தெளிவாக இருக்காங்க. தமிழர்கள் யாருன்னு போய் நம்ம கேரளாவில் கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, ஆந்திராவில் கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, கர்நாடகாவில் கேட்டால் அவங்க சொல்லுவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் தமிழர்கள் யாருன்னு கேட்டால் இது எப்படி கண்டுபிடிப்பீங்க, ஏதாவது லேப் டெஸ்ட் எடுப்பீங்களா அப்படிலாம் வந்து விஞ்ஞானிகள் போல் கேட்கக்கூடிய பல அறிவுஜீவி கூமுட்டைகள் இருக்கக்கூடிய ஒரு இடமா தான் நம்ம தமிழ்நாடு இருக்குது அப்படிங்கிறது இருக்குது. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் திராவிடர்கள் யார் அப்படின்னு கேட்டாலே அப்போ நமக்கு தெரிஞ்சு போயிடும், அப்போ தமிழர்கள் யாருன்னு. கி வீரமணி ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா திராவிடம் வெல்லும் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். அந்த புத்தகத்தினுடைய அட்டைப்படம் பாருங்கள், இதுதான் அட்டைப்படம். இந்த அட்டைப்படத்தில் வந்து பாருங்கள் யார் யார் படங்கள் எல்லாம் வெளியிடப்பட்டிருக்கிறது, தமிழ்நாடுனுடைய வரைபடம் வரைந்து இதில் யார் யார் படங்கள் எல்லாம் வெளியிடப்பட்டிருக்குன்னு பாருங்கள். பனகல் அரசர், அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நடேசன், அதன் பிறகு பிட்டி தியாகராயர், அப்புறம் டி எம் நாயர், பெரியார், கலைஞர் கருணாநிதி, அப்புறம் கி வீரமணி, அப்புறம் மு க ஸ்டாலின் இல்லைங்களா. இவங்க படங்கள் தான் இப்போ இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிட்டி தியாகராயர், அதே போல் டி எம் நாயர், அதன் பிறகு நடேசன், இவங்க மூன்று பேர் தான் நீதி கட்சியை தொடங்கினவங்க. அதில் குறிப்பாக இந்த நடேசன் அப்படிங்கிறவர் தான் வந்து பார்த்திங்கன்னா முதன் முதலாக இந்த திராவிடத்திற்கு, அதாவது பிராமணர்கள் அல்லாத அமைப்பு வேண்டும் என்கிறதை முன்வைத்தவர். அவர் தான் பிட்டி தியாகராயரையும் அதே போல் வந்து டி எம் நாயரெல்லாம் ஒன்று சேர்த்து தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்கிற நீதி கட்சியை தொடங்குறார். பனகல் அரசர்லாம் பின்னாடி தான் வரார். ஆனால் பனகல் அரசரை சேர்த்துக்கிட்டாங்க. இந்த வரை இந்த இந்த தமிழ்நாடு வரைபடத்துக்குள்ள இருக்கக்கூடிய இந்த முகங்கள் எல்லாம் யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா இதில் நடேசனும் அதே போல் வந்து சர் பிட்டி தியாகராய தியாகராயரை தவிர மீதம் உள்ள அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா பிறமொழி பூர்வீகத்தை கொண்டவர்கள். அதில் குறிப்பாக வந்து டி எம் நாயர் வந்து கேரளாவை சேர்ந்தவர், பனகல் அரசர் வந்து அவர் தெலுங்கர் அப்படின்னு தெரியும். அதன் பிறகு யாரெல்லாம் தெலுங்கர் அப்படின்னு உலகத்துக்கே இப்போ வந்து தெரிஞ்சிருக்கு. நமக்கு என்ன கேள்வின்னா, இது ஏன் நீங்கள் வந்து தமிழர் தெலுங்கர்னு பிரிக்கிறீங்க அப்படின்னு வந்து பார்க்க ஒரு கேள்வி உடனே கேட்டுடலாம். நம்ம வந்து விஞ்ஞானிகள் இல்லை நம்ம, ஏன்னா மொழி ரீதியாக ஒருத்தரை தமிழர் என்றோ ஒருத்தர் தெலுங்கர் என்றோ ஒருத்தர் கன்னடர் என்றோ ஒருத்தர் மலையாளி என்று சொல்வதோ அது சாதிகளை குறிக்கக்கூடியது அல்ல, அது வந்து மதங்களை குறிக்கக்கூடியது அல்ல. உலக அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மொழி வழி தேசிய இனங்களினுடைய பெயர்கள் அது. எனவே இவர் தெலுங்கர்னு சொல்லிட்டு அது என்னமோ கேவலமானதெல்லாம் இல்லை. அது தெலுங்கு தெலுங்கு மொழி மிக சுந்தரமான மொழி, தெலுங்கு மொழி மிக அருமையான மொழி. அதே போல் மலையாளம், கன்னடம் ஆகிய மொழிகள்லாம் மிகச்சிறந்த மொழிகள். நம்ம மொழிகளை வந்து எந்த உலகத்தினுடைய எந்த மொழிகளையுமே நாம் நம்ம குறை கூற மாட்டோம். காரணம், தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்களுக்கு தான் அந்த மொழியினுடைய அருமையே தெரியும். எனவே எந்த மொழியும் அந்த மொழியாளர்களையும் அந்த மொழியை பூர்வீகமாக கொண்ட சகோதர சகோதரிகளையும் நாம் ஒருபோதும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட உயர்வு குறைச்சலாகவே நினைக்க மாட்டோம் நம்ம. எனவே அது வந்து அந்த அது அப்படி இருக்கும் பொழுது நம்ம இப்போ எதுக்குன்னா ஃபார் the argument சேக்குக்காக தான் நம்ம சொல்கிறோம். இப்போ என்ன சொல்கிறாங்க, தமிழர் யார் அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடியவங்க இதே திரு கி வீரமணி, இவர் தான் பெரியார் திடலினுடைய இப்போ தலைவராக இருக்கார். அவர் தான் திராவிடர் கழகம்ங்கிற அந்த அமைப்புக்கும் இவர் தான் தலைவராக இருக்கார். அவர் கேட்டால் தமிழர் தலைவர்னு போட்டுக்குவார், ஆனால் க கழகத்துக்கு பேர் வந்து திராவிடர் கழகம் அப்படின்னு இருக்கும். ஸோ இது எப்படி இருக்குது அப்படின்னா, சொந்த ஊர் எதுங்க? தமிழ்நாடுங்க. நீங்கள் யாருங்க? தமிழரான்னா இல்லைங்க நான் பிரெஞ்சுக்காரன் அப்படின்னு சொன்ன மாதிரி இருக்குது. இதுதான் அவங்க அவர் வச்சிருக்கிற பெயராக இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த திராவிடம் வெல்லும் என்கிற இந்த புத்தகத்தினுடைய அட்டையிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இதில் வந்து உண்மையிலேயே நீங்கள் திராவிடம் வெல்லும் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா இதில் எம்ஜிஆர் படம் வந்திருக்கணுமா, ஜெயலலிதா படம் வந்திருக்கணுமா? அவங்களும் திராவிடம் தானே. வை கோபால்சாமி படம் வந்திருக்கணுமா வேண்டாமா? கொளத்தூர் மணி படம் வந்திருக்கணுமா வேண்டாமா? ஏன்னா எல்லாமே திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து பார்த்தோம்னா அப்படி வந்திருக்கணும். ஆனால் இவர்கள் எம்ஜிஆர் படமோ ஜெயலலிதா படமோ சரி, மற்றவங்களாம் கூட இயக்கம், கொளத்தூர் மணி அவங்கெல்லாம் கூட இயக்கம்னு வந்து பார்த்துட்டா கூட அரசியல் ரீதியாக இந்த தமிழ்நாட்டை ஆட்சியாண்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அதிமுக. அப்போ அதனுடைய தலைவர் படான தலைவர்களான எம்ஜிஆர் ஜெயலலிதா அவருடைய படமாக இதில் இடம்பெற்றுக்கணுமா வேண்டாமா? ஏன் இடம்பெறல? அப்போ அவங்க திராவிட இயக்கம் இல்லையா? அவர்கள் திராவிடர்கள் இல்லையா? அப்போ ஏன் அவங்க பேரை அவங்க சேர்த்துல? நீதி கட்சியினுடைய தலைவர்கள் அதற்கு பிறகு கூட பனகல் அரசர் பின்னாடி சொருகிட்டாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் அப்படியே பெரியார்லேருந்து ஆரம்பித்து மு க ஸ்டாலின் வரைக்கும் வருது. இவர்கள் மட்டும்தான் திராவிடர்கள். ஸோ திராவிடம் வெல்லும்னா இவர்கள் வென்றால்தான் திராவிடம் வெல்லும் அப்படிங்கிறது தான் இவர் வந்து கி வீரமணி ஐயா அவர்களே ஒப்புதல் வாக்கு மூலமாக கொடுத்திருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. எனவே திராவிடர் என்றால் யார் என்கிற கேள்விக்கு, அதே போல் தமிழர் என்றால் யார் என்கிற கேள்விக்கு கி வீரமணி ஐயாவே இந்த புத்தகத்தின் வாயிலாக உறுதிப்படுத்தியிருக்காருன்னு பார்க்கிறோம். அதன் பிறகு தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு திராவிடரும் தன்னை தமிழர் என்று சொல்லிக் கொள்வதில்லை சொல்லிக் கொள்வதில்லை. தமிழர் தலைவர் என்று சொல்லக்கூடிய திரு கி வீரமணி அவர்கள் நான் ஒரு தமிழர் அப்படின்னு வந்து சொல்றாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஒருவேளை அப்படி சொல்லியிருந்தாருன்னா மகிழ்ச்சி. அப்புறம் எதுக்கு நீங்கள் திராவிடர் கழகம்னு பெயர் வச்சிருக்கீங்க அப்படிங்கிற அடுத்த கேள்வி அவர்கிட்ட கேட்கலாம் நம்ம. எனவே இது திராவிட இயக்கங்களை பொறுத்தவரையிலும் திராவிடர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய திராவிட இயக்கங்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது புள்ளி ஒன்பது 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 அப்படின்னு போட்டு போனீங்கன்னா அவர்கள் பூர்வீக மொழி வந்து பார்த்திங்கன்னா கன்னடமாகவோ அல்லது தெலுங்காகவோ தான் இருக்கிறது என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. இதை யாரும் மறுக்கவும் முடியாது. சரிங்களா? ஆக திராவிட இயக்கங்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்கள் பெரும்பாலானவர்கள் அவர்கள் தமிழர்களாக இல்லை. அவ்வாறு அவர்கள் த சுபவீ போற சுபவீ போன்றவர்கள்லாம் அவர்களோடு இருக்காங்கன்னா த ஏற்கனவே நம்ம வந்து குறிப்பிட்டது போல தமிழர்களுக்குள்ள பல பேர் வந்து பார்த்திங்கன்னா திராவிட மாயையில் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதா இருக்குது. இத்தனை ஆண்டு காலம் இவர்கள் தொடர்ந்து செய்த பரப்புரையின் காரணமாக திராவிட மயக்கத்தை, திராவிட மாயை எப்படி ஆரிய மாயை இருந்ததோ அதுபோல் திராவிட மாயை உருவாக்கி, இப்போ நீங்கள் வந்து அவன் வந்து எல்லாத்தையும் என்ன சொன்னால், நீங்கள்லாம் வந்து சூத்திரர்கள், அதே போல் நாங்கள்லாம் ஆரியர்கள் அப்படின்னு அவன் ஒருத்தன் ஆரம்பித்தான். அதன் பிறகு இவங்க வந்து அவங்களாம் என்ன சொன்னாங்க, அவன் உங்களை சூத்திரன் சொல்கிறான்டா, நீங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா திராவிடர்கள் அப்படின்னு ஆரம்பித்தான். இப்போ ஒட்டுமொத்தமாக இப்படி ஆளாளுக்கு மாற்றி மாற்றி குழம்பி தமிழ்நாட்டுக்காரர்கிட்ட, குறிப்பாக தமிழர்கிட்ட போய் தமிழர்னு சொன்னால் யார் பாதுன்னு கேட்குறாங்க. ஸோ இந்த சூழ்நிலையை உருவாக்குறது யாரான்னா இந்த ரெண்டு கோஷ்டிகளும் தான். இந்த ரெண்டு கோஷ்டிகள் இப்படி வந்து ஒரு பக்கம் ஆரியன், ஒரு பக்கம் திராவிடன் சொல்லி தமிழர்களுடைய அடையாள அழிப்பு செய்தார்கள். இது சிரிப்பதற்காக வேதனையான ஒன்று. தமிழருடைய அடையாள அழி அழிப்பு செய்து தமிழர்கள் தங்களுடைய அடையாளங்களையே இழந்து நிற்கின்ற நிலைதான் தமிழ்நாட்டில் இருக்குது. இது உலக நாடுகளில் இருக்கக்கூடிய எல்லா தமிழர்களுக்கும் இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் நிலை தெரியாது. அதனால தான் தமிழ் தேசியவாதிகள் எல்லாம் இந்த ஆரிய திராவிடத்தை எதிர்த்து பேசும்போது அவங்க ஆச்சரியமாக பார்க்குறாங்க. இன்னும் இத்தனை ஆண்டு காலம் ஆட்சி ஆளக்கூடிய இவங்களெல்லாம் பற்றி இப்படி பேசுறீங்களே, இவங்க தானே உங்களுக்கு சோறு போட்டாங்க, அவங்க இவங்க தானே உங்களுக்கு தண்ணி கொடுத்தாங்க, இவங்க தானே உங்களுக்கு மழை வெள்ளத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிரெட்டெல்லாம் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க யோசிக்கிறாங்க. ஆனால் அது இல்லை. அது இங்கே ஒரு பண்பாட்டு சீரழிவை, தமிழருடைய இன அழிப்பை, தமிழருடைய அடையாள அழிப்பு, அதே விட தமிழருடைய வரலாற்று மறைப்பு என்பது தொடர்ந்து நிகழ்த்தி கொண்டிருப்பது வந்து பார்த்திங்கன்னா ஆரியம், ஆரியத்திற்கு பிறகு திராவிடம். எனவே இனிமேல் இந்த திராவிடர் யார், தமிழர் யாருங்கிற கேள்வியெல்லாம் வேண்டியதில்லை. அப்படி ஒரு கேள்வி இருந்தால் நேராக திராவிடர் கழகத்திலேயே எல்லா திராவிட இயக்கங்கள்ட்ட யார்கிட்ட கேட்டாலும் சொல்லிடுவாங்க. சிம்பிளாக இன்னும் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நான் பச்சை தமிழர் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒருத்தர் வந்து, ஐயா நான் தமிழருங்கய்யா, எனக்கு வந்து திராவிட இயக்கத்தில் ஒரு பொறுப்பு, உயர் பொறுப்பு கொடுத்துருன்னு கேட்டு பாருங்கள். அப்போ தெரியும் நீங்கள் யார், அவங்க யார், தமிழர் யார், திராவிடர் யாருன்னு அவங்க சொல்லுவாங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம் தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV தமிழ் ஊடகம் யூடியூப் சேனலை.